Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க, இன்றைக்கி ரேஷன் அரிசியில் ஆப்பம் எப்படி பஞ்சு போல் செய்கிறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். இந்த ரேஷன் அரிசியை வச்சு ஏற்கனவே நான் வந்து பச்சரிசியில் ஆப்பம் போட்டிருக்கேன், தேங்காய் பாலெல்லாம் செஞ்சு. இது வந்து எங்கள் கிராமத்தில் எங்கள் வீடுகளில் செய்யக்கூடிய ஆப்பம் ரெசிபி. ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம இட்லி தோசையிலலாம் நம்ம ஆப்பமாக ஊற்றி சாப்பிட்டோன்னா அந்தளவுக்கு டேஸ்ட் இருக்காது. நம்ம ஆப்பத்துக்குன்னு மாவு அரைச்சி சாப்பிட்றப்ப தான் அந்த ஆப்பத்தோட டேஸ்ட் கிடைக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கப் அளவுக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் பச்சரிசி தான். ஒரு கப் அளவுக்கு புழுங்கல் அரிசி, இதுவும் ரேஷன் அரிசி தான். ரெண்டுமே 250 கிராம் 250 கிராம் அரை கிலோ வரும். இப்போ உளுத்தம்பருப்பு ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறேன், அவ்வளோதான். முதல்ல 2 டேபிள் ஸ்பூன் நிறக்க போட்டுட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போட்டேன். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அவ்வளோதான். இதை போட்டு நல்லா கழுவிடுங்க. நல்லா கையை வச்சு நல்லா பிணைஞ்சி கழுவணும். இந்த ரேஷன் அரிசிக்குன்னு ஒரு வாடை இருக்கும், அது போகணுன்னா நல்லா கழுவிடணும். முக்கியமாக இதில் கல்லுப்பு போட்டு தேய்ச்சி கழுவுனீங்கன்னா அந்த வாடை இல்லாமல் இருக்கும். ஏற்கனவே நான் பல வீடியோவில் சொல்லியிருக்கேன். நல்லா கையை வச்சு பிணைஞ்சி கழுவுங்க. ஃபஸ்ட்டு நம்ம கழுவிடணும். அப்புறமா நம்ம ஊறினதுக்கு அப்புறம் கழுவுனோன்னா அந்த அளவுக்கு அந்த வாடை போகாது. அதனால் எப்போவுமே ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நல்லா கையை வச்சு நல்லா தேய்ச்சி உரசி கழுவணும். அப்போ தான் அந்த வாடை போகும். நம்ம சாப்பிட்றப்ப அந்த ஒரு வாசம் இல்லாமல் நமக்கு இருக்கும். நல்லா கழுவிக்கோங்க. இந்த மாதிரி கையை வச்சு நல்லா பிணைஞ்சி கழுவி நல்லா ஒரு 10-15 தண்ணி ஊற்றி டேப் வாட்டரில் நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த மாதிரி நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா வெள்ளையாக இருக்குது பாருங்கள். நம்ம கழுவி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் தண்ணி ஊற்றுனோன்னா அந்த தண்ணி நல்லா வெள்ளை கலரில் இருக்கணும். அது வரைக்கும் நம்ம கழுவணும் இந்த ரேஷன் அரிசியை மட்டும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து அந்த ஸ்மெல் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள், இப்போ நான் தண்ணி ஊற்றி உங்களுக்கு காட்டுறேன். வெள்ளை கலரில் இருக்குது பாருங்கள். அந்த பால் கலர்லேருந்து வெள்ளை கலராக மாறி இருக்கணும். இந்த மாதிரி கிளியராக தெரியணும். அரிசி நம்ம உள்ளார கிடக்கிறது வெளியில் தெரியணும். அப்போ அது வரைக்கும் நம்ம அந்த அரிசியை கழுவணும். அப்போ தான் வந்து நல்லா வாடை இல்லாமல் இருக்கும். இதை இப்போ நல்லா மூடி போட்டு 5லேருந்து ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். நம்ம ஆப்பத்துக்கு எப்போவுமே கொஞ்சம் கூட ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா புளிக்கும் மாவு. இப்போ நல்லா ஊறிடுச்சு. ஒரு 6 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் தான் இதை போட்டு அரைக்க போகிறோம். கொஞ்சமாக தான் ஊற வச்சுருக்கோம், அரை கிலோ தானே. இப்போ 2 கப்பு அரிசிக்கு 2 கைப்பிடி அளவுக்கு பழைய சாதம். இந்த பழைய சாதங்கிறது முதல் நாள் தண்ணி ஊற்றி வச்சுருந்து புளிக்க வச்ச சாதம். நீங்கள் வெறும் சுடு சாதத்தை எடுத்து போட்டு அரைக்கக்கூடாது. பழைய சாதத்தில் நம்ம முதல் நாள் நைட்டு ஊற வச்சுருப்போம்ல, அந்த சாதத்தில் 2 கப்புக்கு 2 கைப்பிடி அளவு, அவ்வளோதான். அதுக்கு மேலே போட வேண்டாம். போட்டு நல்லா இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. நல்லா தாராளமாகவே தண்ணி ஊற்றலாம். ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ஒரு செம்படத்தில் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி நீர்க்க இருக்கணும். நீர்க்கன்னா ரொம்ப அந்த நீர் தோசைக்கு ஊற்றுற மாதிரி இருக்கக்கூடாது. நம்ம தோசை மாவு இதெல்லாம் தாண்டி ஒரு ஸ்டேஜ் இருக்குல்ல, அதுக்கு இருக்கணும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா கலந்துருங்க. இந்த மாதிரி கலந்து நம்ம வச்சிடணும். ஓவர் நைட் புளிக்க வைக்கணும். இதில் ஈஸ்ட்டோ இல்லை சோடா உப்போ எதுவுமே நான் சேர்க்கலை. நான் எப்போவுமே இந்த ஈஸ்ட்டு சோடாப்பு இதெல்லாம் சேர்க்காம தான் என்னோடய சமையல் இருக்கும். உங்களுக்கே நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, நான் அது சேர்க்க மாட்டேன். ஏன்னா குழந்தைங்களுக்கு ஆகாது. இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க.
கொஞ்சோண்டு சேர்த்தாலும் அது உடம்புக்கு உபாதை தான். அதனால் அதெல்லாம் தவிர்த்துறது பெரும்பாலும் நல்லது. இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நம்ம புளிக்க வச்சிடலாம். இப்போ கால் சட்டி தான் இருந்துச்சு அது. இப்போ பாருங்கள், நல்லா முரைச்சி மேலே அப்படியே வந்து அப்படியே பொங்கி வந்துரு பாருங்க. இந்த மாதிரி பொங்கி வந்தால் தான் ஆப்பம் நல்லா ருசியாக இருக்கும். இல்லைன்னா நம்ம சாதாரண சப்புன்னு தோசை மாவு இட்லி மாவு மாதிரி தான் இருக்கும். இந்த மாதிரி புளிச்சு வரணும். அப்போ தான் ஆப்பம் சுட நல்லாயிருக்கும். நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நான் கலந்து விட்டும் காட்டுறேன். தண்ணி அளவு நான் சொன்ன அளவு மட்டும் வச்சு நீங்கள் அரைக்கணும். நிறைய தண்ணி ஊற்றிட வேண்டாம். இப்போ இந்த மாதிரி ஒரு கப்பு தான் நான் தண்ணி ஊற்றி அரைச்சேன். நல்லா இந்த மாதிரி கலந்துட்டு இப்போ ஒரு கால் கப்பு தேங்காய் தண்ணி, நீங்கள் இளநீர் இருந்தாலும் ஊற்றிக்கலாம், இல்லை தேங்காய் தண்ணி இருந்தாலும் ஊற்றிக்கலாம். தேங்காய் தண்ணி ஊற்றுறப்ப அதுக்குன்னு ஒரு வாசம் இருக்கும். எங்கள் ஊர்களெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பதனின்னு சொல்லுவாங்க. அந்த பதனி ஊற்றி செய்வாங்க. அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் அந்த ஆப்பம். கிராமத்தில் செய்கிற ஆப்பம் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். பதனி ஊற்றி ஆப்பம் செய்வாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சோடாப்பு இந்த இதெல்லாம் எதுவுமே போட மாட்டாங்க. பதனி தென்னை மரத்துலேருந்து இறக்குற அந்த பதனி வச்சு அவங்க வந்து செய்வாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ இந்த தேங்காய் தண்ணியை ஊற்றி கால் கப்பு ஊற்றிருக்கேன். அதை ஊற்றி சற்று நேரம் ஒரு 10 நிமிஷம் அப்படியே கிளறி வச்சுட்டு இப்போ ஆப்ப சட்டியை வச்சு நம்ம ஆப்பத்தை ஊற்றிடலாம். இந்த தேங்காய் தண்ணி ஊற்றி யாரெல்லாம் செய்வீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து இப்போ வந்து இது வந்து எங்கள் கிராமத்தில் செய்கிற ஒன்று. இங்கே வந்து பதனியெல்லாம் கிடைக்காது. அதனால் நான் தேங்காய் தண்ணி தான் எப்போதும் யூஸ் பண்ணுவேன். இப்போ ஆப்பம் நல்லா வெந்து வந்துட்டு மூடி வச்சு நம்ம வேக வச்சுருக்கோம். இதில் எண்ணெய் கிண்ணெய் எதுவுமே ஊற்ற வேண்டிய, நான்ஸ்டிக் பேனுங்கிறதுனால எண்ணெய் தேவைப்படலை. நீங்கள் இரும்பு கடாயினா எண்ணெய் தடவி தான் சுடணும். ஆனால் எதில் சுட்டாலும் நல்லா பழக்கி வச்ச கல்லாக இருந்தால் நல்லா டக்குன்னு வந்துடும். பாருங்கள் எவ்வளோ டாட்ஸ் இருக்குது, அந்த அந்த ஹோல்ஸ் நிறையா இருக்குது பாருங்கள், ஓட்டை ஓட்டையாக. அந்த மாதிரி இருக்கணும். பின்னாடி இந்த மாதிரி செவந்து இருக்கணும். அப்போ தான் ஆப்பம் வந்து சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். இல்லைன்னா இட்லி தோசை மாவு மாதிரி தான் இருக்கும். அதை நான் சொல்லிடுறேன் விளக்கமாக. இப்போ மறுதிருப்பியும் நான் ஊற்றிக்கிறேன். இதுக்கு நீங்கள் வந்து ஆட்டுக்கால் பாயா வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை குழந்தைங்கள்லாம் வந்து சாப்பிடாது அப்படின்னா தேங்காய் பால் பெஸ்ட்டு வந்து தேங்காய் பால். இப்போ வெயில் காலம் ஆரம்பிச்சுட்டு தேங்காய் பால் ஆப்பம் இடியப்பம் இந்த மாதிரி சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள் ஆப்பத்தை, இது வந்து ரேஷன் அரிசியில் செஞ்ச ஆப்போன்னே யாராலையும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் இதை சாப்பிட்டு ஒரு டைம் பார்த்தீங்கன்னா சொல்லுவீங்க. நடுவில் வந்து அப்படியே மெத்து மெத்துன்னு இருக்கும். நம்ம கடையில் வாங்குறத விட இந்த மாதிரி வீட்டிலையே ரேஷன் அரிசியை வச்சு சூப்பராக செய்யலாம். நான் ஏற்கனவே பச்சரிசியில் எப்படி ஆப்பம் செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன். அது வந்து இந்த வீடியோவோட எண்டில் நான் உங்களுக்கு எண்டு ஸ்க்ரீனில் தர்றேன். இதுக்கு தேங்காய் பால் தான் நான் இன்றைக்கி செஞ்சேன். காலையில் தேங்காய் பால் செஞ்சுட்டேன். நைட்டுக்கும் இடியப்பம் ஆப்பம் தான் செஞ்சோம். அதுக்கு நாங்கள் வந்து ஆட்டுக்கறி குழம்பு வச்சு சாப்பிட்டோம். இப்போ இந்த தேங்காய் பாலில் பிச்சு காட்டுறேன் பாருங்கள், அவ்வளோ பஞ்சு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கணும். அப்போ தான் வந்து ஆப்பம் வந்து சாப்பிட சாப்பிட ஆசையாக இருக்கும்.
எங்கள் வீட்டில எல்லாம் எங்கள் அப்பா ஊற்றி கொடுக்க ஊற்றி கொடுக்க மாவே காலி ஆகிடும். நாங்கள் பாட்டுக்கு உட்காந்துக்கிட்டு திம்போம். அந்த மாதிரி டேஸ்டியாக இந்த ரேஷன் அரிசியில் செஞ்சதுன்னே யாரும் சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு டேஸ்டியாக இருக்கும். நீங்களும் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். இதே அளவுகளோடு செய்யுங்க, கண்டிப்பாக இதே மாதிரி வரும். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. உங்கள் சப்போர்ட் தான் என்னை மேலும் மேலும் வளர வைக்கும். நன்றி, வணக்கம்.